Hello friends, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் வெறும் பத்தே நிமிஷம் டைம் இருந்தாலே போதும், இந்த நேச்சுரலான ஒரு ஹேர் டேயை நீங்கள் ரெடி பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கலாம். எவ்வளோ வெள்ளை முடிகள் இருந்தாலுமே மறைஞ்சு நல்ல அடர் கருப்பாக மாறிடும். ஸோ ரொம்ப சிம்பிளாக வீட்லேயே ரெடி பண்ணி இந்த ஹேர் டேயை நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். சூப்பர் எஃபெக்டிவான ரிசல்ட் தெரியும். இந்த கெமிக்கல் ஃப்ரீ ஹேர் டே எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் JD Nice Day சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் இரும்பு பாத்திரம் இருந்தால் அதில் கூட இந்த டிகாக்ஷன் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த பாத்திரத்தில் நான் ஃபஸ்ட் ஆட் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் ஆலி விதை, அதாவது ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் வந்து ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் நல்ல ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சி கிடைக்கும். ஹேர் நல்ல கண்டிஷன் ஆகும். முக்கியமாக மாய்ஸ்சர்டாக இருக்கும், வறட்சி இருக்காது. ஃப்ளாக்ஸ் சீட் நம்ம முடியை நல்லா வளர வைக்கும். நல்லா ஸ்ட்ராங்காக திக்கான ஒரு ஹேர் க்ரோத் கிடைக்கும். நெக்ஸ்ட் இது கூடவே நம்ம சேர்க்க போகிறது ஒரு ஸ்பூன் கருஞ்சீரக பொடி. கருஞ்சீரகம் முன்னாடி வறுத்து பவுடர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி ஹேர் டை பண்ணும்போது யூஸ் பண்ணிக்கலாம். ஈவன் ஹேர் ஆயிலாக இருந்தாலும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணலாம். ஸோ டேரெக்டாக பவுடர் பண்ணி சேர்க்காம ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் நல்லா கருஞ்சீரகமும் வறுத்து அது நல்ல வாசம் வந்த பிறகு ஆற வச்சு பவுடர் பண்ணி ஸ்டோர் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து பீட்ரூட் தோல், ரெண்டு பீட்ரூட்டோட மேல் பகுதி அந்த தோல் சீவி வச்சதை நான் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பீட்ரூட் அப்படியே முழுசாகவும் இருந்துச்சுன்னா, ஒரு பெரிய பீட்ரூட்டாக இருந்தால் ஹாஃப் பீட்ரூட் அளவு துருவி சேர்த்துக்கலாம். சின்னதாக இருந்துச்சுன்னா முழுசாகவே வந்து சேர்த்துக்கோங்க. நல்ல ஒரு கலரும் கிடைக்கும். பீட்ரூட் வந்து ஹேரை நல்லா ஸ்மூத்தாக மெயின்டைன் பண்ணுறதோட இந்த நிறமி வந்து நல்லாவே முடியில் பிடிக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். கடைசியாக இது கூட ஒரு ஸ்பூன் டீ பவுடர் சேர்க்குறேன். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. டீ ஸ்பூனாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கலாம். டீ பவுடர் இல்லை காஃபி பவுடர் ரெண்டுத்துலையும் எது வேணாலும் ஆட் பண்ணிக்கோங்க. டீ தூள் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் அளவு தண்ணி இதுலேயே ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி அப்படியே வச்சுக்கலாம். நல்ல ஒரு டிகாக்ஷன் மாதிரி ரெடி பண்ணிக்க போகிறோம். திக்கான ஒரு லிக்விடாக வரணும். இந்த ஒரு கிளாஸ் தண்ணி நம்ம சேர்த்தது வந்து நல்லா குறைஞ்சி ஒரு ஹாஃப் கிளாஸ் அளவு சுண்டி வரணும். இதில் நம்ம கருஞ்சீரகம் ஆட் பண்ணியிருக்கோம். கருஞ்சீரகம் நரைமுடியை ரிவர்ஸ் பண்ணி கருமையை மாற்றக்கூடிய அந்த மெலனின் தன்மை அதிகரிக்கும், இளநரைகளை கண்ட்ரோல் பண்ணுறதோட புது முடி வளர்ச்சியும் தோண்டக்கூடியது. ஸோ எல்லா இன்க்ரீடியன்ஸுமே ரொம்ப முக்கியமானது. எதுவுமே நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா பாயில் ஆகி ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகிட்ட பிறகு நல்லா இந்த இதெல்லாம் எசன்ஸ்லாம் உள்ளே இறங்கிடும். இது ஒரு நல்ல திக்கான ஒரு லிக்விடாக சேஞ்ச் ஆகும். அது மட்டும் இல்லாமல் நம்ம இதில் ஃப்ளாக்ஸீட் ஆட் பண்ணியிருக்கிறதுனால லைட்டாக ஒரு ஜெல் கன்சிஸ்டன்சிக்கும் ஃபார்ம் ஆகும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த வாட்டரோட கலரும் நல்லா மாறி இருக்குது. ரொம்ப முக்கியமாக நல்லா திக்காகணும். அப்போ தான் வந்து நீங்கள் அடுத்து ஒரே ஒரு பொடி இது கூட சேர்த்து கலந்து அப்ளை பண்ணும்போது, அது நீங்கள் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணும்போது ஹேரில் பிடிச்சி உங்களுக்கு நல்ல ஒரு டார்க்கான கலர் சேஞ்சஸ் நடக்கும்.
சூப்பரான ஒரு ரிசல்ட்டும் தெரியும். நல்லா அந்த நிறம் வந்து முடியில் பிடிச்சி எஃபெக்டிவாக நல்ல black கலருக்கு சேஞ்ச் ஆகும். இந்த டிகாக்ஷன் இப்போ நல்லா திக்காகி ரெடி ஆகிடுச்சு. நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். இது கம்ப்ளீட்டாக ஆற வைக்காதீங்க. கொஞ்சம் வெது வெதுப்பான சூடாக இருக்கும்போதே நம்ம ஃபில்டர் பண்ணிக்கிட்டு அடுத்து சேர்க்க போகிற ஒரு பவுடரோடு நம்ம சேர்த்து கலந்துக்கலாம். இது ஓரளவு வார்மாக, அதாவது வெது வெதுப்பான லிக்விடாக இருக்கும்போது நம்ம அடுத்து ஒரு பொடியோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணும்போது நல்ல கலர் ஆக்டிவேட் ஆகும். ஸோ இது எல்லாமே நல்லா வடித்த பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த கிளாஸில் தான் தண்ணி ஆட் பண்ணியிருந்தேன். இதில் ஹாஃப் கிளாஸ் அளவு தான் இந்த டிகாக்ஷன் கிடச்சிருக்கு பாருங்கள். ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா நரைமுடிகளை நீங்கள் அப்ளை பண்ணும்போது இந்த கலரும் பிடிக்காது. ஸோ உங்களுக்கு ரிசல்ட்டும் தெரியாது. இந்த அளவுக்கு நல்லா திக்கான லிக்விடாக நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து ஹேர் டை ரெடி பண்ணுறதுக்கு தனியாக ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இந்த பவுலில் வந்து என் ஹேர் லென்த்துக்கு ஏற்ற அளவு நான் வந்து எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஆட் பண்ணுற பொடி என்னென்னு பார்த்தீங்கன்னா அவுரி இலை பொடி, நீலி அவுரி பொடின்னு சொல்லுவோம், இண்டிகோ பவுடர். ஆர்கானிக் இண்டிகோ பவுடர்னு ஆன்லைன்லேயும் கிடைக்கும். இல்லை நாட்டு மருந்து கடைகளில் நீலி அவுரி பொடின்னு கேளுங்க. இதுலேயே ஒரு சிலது வந்து ரெண்டு மூணு குவாலிட்டியில் இருக்குது. ரொம்ப வந்து லைட்டான ஒரு கலரில் சிலது கிடைக்கிது. அந்த மாதிரி வாங்கினீங்கனாலும் சரியாக முடியல பிடிக்காது. நல்ல ஒரிஜினலாக குவாலிட்டியானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. நல்ல டார்க் க்ரீன் கலரில் இருக்கும். ஸோ இந்த நீலி அவுரி பொடியும் சேர்த்துட்டு, அதாவது எவ்வளோ வேணுமோ ஆட் பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த டிகாக்ஷனை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்துக்கலாம். இது லைட்டாக சூடாக தான் இருக்குது இந்த டிகாக்ஷன். ஸோ நீங்கள் கலக்கும்போது கொஞ்சம் வார்மாக, அதாவது ஒரு வெது வெதுப்பான கன்சிஸ்டன்சியில் இந்த லிக்விட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இதில் நம்ம வேறு எதுவுமே ஆட் பண்ண போகிறதில்ல. இந்த ஒரு பொடி வச்சு இந்த லிக்விடை கலக்கும்போது நல்லா இந்த ஹேர்டையோட கலர் வந்து ஆக்டிவேட் ஆகும். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லா உங்கள் நரைமுடிகளெல்லாம் பிடிச்சி கருமையாக மாறும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண பிறகு உடனே அப்ளை பண்ணாதீங்க. ஒரு டென் மினிட்ஸ் போல் இதை க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இந்த டென் மினிட்ஸ் டைமே பார்த்திங்கன்னா இண்டிகோ பவுடர்லேருந்து நல்ல ஒரு கலர் எக்ஸ்ப்ரெஸ் ஆகும். ஸோ இதில் வந்து உங்களுக்கு பார்த்தா தெரியாது. வெறும் நம்ம சுடு தண்ணி வெது வெதுப்பான தண்ணியில் மிக்ஸ் பண்ணும்போது அது நல்லா தெரியும். உங்களுக்கு மேலே வந்து இந்த பர்பிள் கலரில் சேஞ்ச் ஆகிறது தெரியும். பட் இது வந்து ஆல்ரெடி நம்ம நல்ல ஒரு கலர்ஃபுல்லான லிக்விட், அதாவது டிகாக்ஷனை ரெடி பண்ணுறதுனால உங்களுக்கு மேலே அந்த பர்பிள் கலர் ரிலீஸ் ஆகிறது பெருசாக தெரியாது. பட் கண்டிப்பாக இண்டிகோ பவுடர் ஆக்டிவேட் ஆகிறதுக்குன்னு கொஞ்சம் டைம் கொடுக்கணும். அதிக நேரமும் வேண்டாம், ஏன்னா அது ஆக்சிடைஸ்ட் ஆகும். நம்ம மிக்ஸ் பண்ண உடனே ப பத்து நிமிஷம் மேக்ஸிமம் வச்சுட்டு உடனே ஹேரில் அப்ளை பண்ணிவிடுங்க. அரை மணி நேரம் ஒரு மணி நேரம்லாம் ஊற வைக்கணும்னு அவசியம் இல்லை.
இந்த ஹேர் டை பாருங்கள், டென் மினிட்ஸ் ஆகிடுச்சு. நல்லா டார்க்காக பிடிக்கும். இது வந்து கொஞ்ச நேரம் நீங்கள் கையில் வச்சு போட்டிங்கனாலே கையில் இருக்க அந்த கருப்பு கூட போகாது. கண்டிப்பாக க்ளவுஸ் இல்லைன்னா ப்ரஷ் யூஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நம்ம ப்ரிப்பேர் பண்ண இந்த லிக்விட் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு ஸ்பூன் வரையும் வந்து அவுரி பொடி சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். அதிகமான grey hair இருக்குது, தலை முழுக்க நிறைய நரைமுடிகள் இருக்குன்னா நீங்கள் இதே டிகாக்ஷனை பார்த்தீங்கன்னா அந்த அளவு நம்ம சேர்த்த இன்க்ரீடியண்ட்டோட அளவை வந்து டபுள் the ரேஷியோவாக சேர்த்து டிகாக்ஷன் வந்து முக்கால் டம்ளரோ இல்லை ஒரு டம்ளர் வர மாதிரி ரெடி பண்ணிக்கோங்க. ஹேர் டை அப்ளை பண்ணும்போது முடி நல்லா க்ளீனாக ஆயில் இல்லாமல், அதாவது எண்ணெய் பிசு பிசுப்பு இல்லாமல் நல்லா க்ளீனான ஹேரில் அப்ளை பண்ணிவிடுங்க. ஒரு ஒன்றரை மணி நேரம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வெறுமனே தண்ணி வச்சு வாஷ் பண்ணிக்கலாம். ஃபர்ஸ்ட் டே வந்து உங்களுக்கு லைட்டாக கலர் தெரியும், அதாவது மைல்டாக தான் கலர் சேஞ்சஸ் தெரியும். ஸோ அடுத்த நாள் நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்ல கருப்பாக உங்கள் கிரே ஹேர்லாம் கவர் ஆகி சேஞ்ச் ஆகும். ஸோ அந்த நிறம் வந்து ஃபர்ஸ்ட் டே விட செகண்ட் டே வந்து நல்லா கவர் பண்ணியிருக்கிறது உங்களுக்கு உங்கள் முடியில் வந்து நீங்கள் பார்க்க முடியும். ஹேர் வாஷ் பண்ண போகிறீங்கன்னா ஒரு நாள் கேப் கொடுங்க. அதுக்கப்புறமா ரெண்டாவது நாள் வந்து நீங்கள் என்ன ஹேர் ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அதை அப்ளை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து மைல்டான ஷாம்புவோ இல்லை சீயக்காய் இல்லை அரப்பு அந்த மாதிரி போட்டு குளிங்க. இல்லை வெறுமனே பூந்தி கொட்டையை வந்து சீயக்காயோடு சேர்த்து ஊற வச்சு அதை அரைச்சி கூட ஒரு பேஸ்ட் மாதிரி ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு வாஷ் பண்ணலாம். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி பாருங்கள், சூப்பரான ஒரு ரிசல்ட் தெரியும். நல்லாவே உங்கள் grey ஹேர்லாம் மறைஞ்சி கருகருன்னு மாறிடும். கெமிக்கல் ஃப்ரீயான ஒரு ஹேர் டை நீங்கள் வீட்லேயே ரொம்ப ஈஸியாக ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம JD Nice Day சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.